Tamil Nadu temple dot net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நாம் காணவிருக்கும் ஆலயம் திருவள்ளுவர் மாவட்டம் மெதூர் அருகே அமைந்துள்ள குமரஞ்சேரி என்ற கிராமத்தில் அமைந்துள்ள முருகப்பெருமானுடைய ஸ்தல வரலாறு, முருகப்பெருமானுடைய சிறப்புகளை தான் வந்து இந்த காணொலியில வந்து பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். குமரஞ்சேரி என்ற ஏரி கடந்த இரண்டாயிரம் ஆண்டு கோடை காலத்தில் முழுவதுமாக வற்றிய போது முருகப்பெருமானின் சிரசு மட்டும் வெளியே தெரிந்தது. அதனை கண்ட ஊர் மக்கள் ஒன்று கூடி பத்து அடி ஆழத்தில் இருந்த முருகப்பெருமானின் சிலையை வெளியே எடுத்து ஏரிக்கரையில் கொட்டகை போட்டு அதில் முருகப்பெருமானை குடியமர்த்தினார். என்பவரின் பெருமுயற்சியால் இங்கு கோவில் எழுப்பப்பட்டு பிறகு கோவிலுக்குள் முருகப்பெருமான் இடம்பெயர்ந்தார். வெயிலில் காய்ந்த கந்தனுக்கு கொட்டகை அமைத்து கொடுத்தவன் பின்னர் கோமகனாக மாறிய கதையும் இங்கு உண்டு. ஆலயம் எழுப்பிய ராஜேந்திரன் என்பவர் வெளிநாடு சென்று அளவற்ற செல்வம் சேர்த்ததாக இங்குள்ள மக்கள் சொல்கிறார்கள். இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு குடமுழுக்குக்கு பிறகு குழந்தை வரம் வேண்டுவோருக்கு குழந்தை பாக்கியம், வீடு வேண்டுவோருக்கு வீடு, மழை வேண்டிய அன்பருக்கு மழை, இது போன்ற எண்ணற்ற வரங்களை அள்ளி தந்தான் வள்ளி மணாளன். கல்யாண வரத்தோடு வழக்குகளையும் வெற்றியை தந்தான். வியாபார விருத்தி, கல்வி விருத்தி என இந்த முருகன் தந்த வரங்கள்தான் ஏராளம் ஏராளம். அவன் செய்த அற்புதங்களோ எண்ணற்றவை. ஆலய கருவறையுள் கருணை முகம் காட்டி வலது மேல் கரத்தில் அஷமாலையும் இடது இடது மேல் கரத்தில் கமண்டலமும் தரித்து இடது கீழ்கரத்தை தொடை மீது வைத்த வண்ணம் வலது கீழ்கரத்தால் அபயம் அளித்தபடி அருள் சுரக்கும் அழகு திருமேனியுடன் அஜாகுபாகுவாக திருக்காட்சி தந்து பக்தர்களை திக்குமுக்காட வைக்கிறார். உற்சவர் சிலையும் அருகிலேயே உள்ளது. கணபதி கோவில் கொண்டுள்ளார். எதிரே மயில் வாகனம் காட்சியளிக்கிறது. இந்த ஆலய விசேஷங்களாக சித்ரா பௌர்ணமி, சித்திரை கிருத்திகை, கந்த சஷ்டி ஆகிய விழாக்கள் சிறப்புடன் அனுசரிக்கப்படுகிறது. சித்திரை கிருத்திகையில் பக்தர்கள் அழகு காவடி எடுத்து வருவது சிறப்பு. ஒவ்வொரு செவ்வாய் மற்றும் கிருத்திகைகளில் இங்கு முருகப்பெருமானுக்கு பக்தர்களால் சிறப்பு அபிஷேக அலங்காரங்கள் செய்விக்கப்படுவது குறிப்பிடத்தக்க விஷயம். செவ்வாய் மற்றும் கிருத்திகைகளில் இங்குள்ள முருகப்பெருமானுக்கு பக்தர்களால் சிறப்பு அபிஷேக அலங்காரங்கள் செய்யப்படுகிறது. பக்தர்களை தனது மந்திர புன்னகையால் வசீகரிக்கும் இந்த குமாரசுவாமியிடம் நாம் குழந்தை வரம் வேண்டி வேண்டினால் குழந்தை பாக்கியம் என்பது கிட்டும். இந்த குமாரசுவாமியிடம் குழந்தை வரம் வேண்டி வருபவர்கள் கிருத்திகையில் இங்கு தம்பதி சமேதராக வந்து சுவாமியின் வலதுகரத்தில் ஒரு எலுமிச்சை கனியை வைத்து அர்ச்சனை செய்விக்க வேண்டும். அதற்கு பிறகு பிரசாதமாக தரப்படும் அந்த எலுமிச்சை கனியை முந்தானை துணியில் முடித்து கோவிலுக்கு வலப்புறம் உள்ள வேப்ப மரத்தில் கட்டி பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். இவ்வாறு செய்ய உங்களுக்கு விரைவில் குழந்தை பாக்கியம் கிட்டும் என்பது பலரது அனுபவமாக இங்கு சொல்லப்படுகிறது.
புது வீடு, நிலம் வாங்க விரும்புபவர்களும் தங்களுடைய தொழிலில் மேன்மை அடைய விரும்புபவர்களும் தொடர்ந்து ஆறு செவ்வாய்க்கிழமை இந்த ஆலயத்திற்கு வந்து ஆறு முறை கோவிலை வலம் வந்து செவ்வரளி பூக்களால் இங்குள்ள முருகப்பெருமானுக்கு அர்ச்சனை செய்வித்து சம்பா சாதம் நிவேதனம் செய்து வழிபட விரும்பியபடியே உங்களுக்கு வீடு, நிலம் அமையும். தொழிலில் அமோக வளர்ச்சி கண்டு நீங்கள் உங்களுடைய வாழ்வில் ஆனந்தத்தை அடையலாம். இந்த ஆலயம் அமைவிடம், ஆலயத்திற்கு செல்வது எப்படி, இது போன்ற தகவல்களை இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அந்த தகவல்களை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த ஆலயம் திருவள்ளுவர் மாவட்டம் பொன்னேரி பழவேற்காடு பேருந்து சாலையிலிருந்து மெதூர் மெதூரிலிருந்து வடக்கே சுமார் பத்து கிலோமீட்டர் தொலைவில் இந்த ஆலயம் அமைந்துள்ளது. குமரஞ்சேரி பொன்னேரியிலிருந்து பண்பாக்கம் செல்லும் பேருந்தில் பயணித்து இந்த கோவிலின் அருகிலேயே நீங்கள் இறங்கிக் கொள்ளலாம். இந்த ஆலயம் குறித்து உங்களுடைய கருத்துக்களையும் பதிவுகளையும் மறக்காம இந்த வீடியோ கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.